நடிகர் விஜய் எனக்கு நெருங்கிய நண்பர். அரசியலில் நாட்டு மக்களுக்கு நல்லது செய்பவர்களுக்கு தான் உதவி செய்ய தயாராக உள்ளதாக ஐசரி கணேஷ் பல்லாவரத்தில் முன்னாள் மாணவர்கள் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பின்னர் பேட்டி அளித்தார். செங்கல்பட்டு மாவட்டம் தாம்பரம் அடுத்த பல்லாவரத்தில் உள்ள வேல்ஸ் பல்கலைக்கழகத்தின் முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு வேல்ஸ் சல்யூட் என்ற தலைப்பில் விழா வேலன் அரங்கில் பிரமாண்டமாக டாக்டர் ஐசரி கணேஷ் தலைமையில் நடைபெற்றது. இவ்விழாவில் வேல்ஸ் குழுமத்தின் இணைவேந்தர் ஆர்த்தி கணேஷ், துணைத் தலைவர் டாக்டர் பிரீத்தி கணேஷ், 1992 முதல் 2023 வரை வேல்ஸ் பல்கலைக்கழகத்தில் பேராசிரியர்கள் மற்றும் 4000 முன்னாள் மாணவர்கள் தங்களின் குடும்பத்துடன் கலந்து கொண்டு ஒருவரை ஒருவர் சந்தித்து ஆட்டம் பாட்டத்துடன் ஒன்றாக இணைந்து மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். பின்பு சிறந்த கல்வி ஆராய்ச்சியாளர், தொழில் முனைவோர், ஊடகம் மற்றும் பொழுதுபோக்கு போன்ற 7 முன்னாள் மாணவர்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு கேடயம் மற்றும் பாராட்டு சான்றிதழ்களை வழங்கிய ஐசரி கணேஷ் பாராட்டினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய ஐசரி கணேஷ் கூறியதாவது: ஜனநாயக நாட்டில் யார் வேண்டுமானாலும் கட்சியை ஆரம்பிக்கலாம். நடிகர் விஜய் எனக்கு நெருங்கிய நண்பர். அவர் அரசியலுக்கு வருவது எனக்கு மகிழ்ச்சி, அதனை வரவேற்கிறேன். அதேபோல் நடிகர்கள் கட்சி குறித்து கேட்டதற்கு எனக்கு நண்பர்கள் எல்லோரும் அரசியலுக்கு வர வேண்டும், நாட்டு மக்களுக்கு நல்லது செய்பவர்களுக்கு தான் உதவி செய்ய தயாராக உள்ளதாகவும் தெரிவித்தார். நடிகர் சங்கம் கட்டிடம் குறித்து கேட்டதற்கு சங்கத்தின் கட்டிடத்திற்கு இடம் வாங்க பணம் கடனை அடைத்தவர் விஜயகாந்த். நடிகர் சங்கத்திற்காக கட்டப்பட்டு வரும் கட்டிடத்தை விரைவில் முடிக்க வேண்டும் என்பது தனது ஆசையாக உள்ளதாக தெரிவித்தார்.
ராசாத்திய ராத்திரி பார்த்தேன், ரவுடி பய ரொமான்டிக்கான.
அனைவருக்கும் வணக்கம். வருஷம் வருஷம் வேல்ஸ் பல்கலைக்கழகத்தில் வேல்ஸ் சல்யூட் அப்படின்னு சொல்லிட்டு ஓல்டு ஸ்டூடெண்ட் எல்லாரையும் கூப்பிட்டு அவங்க ஃபேமிலியோடு வருவாங்க. வந்துட்டு பாட்டு, கச்சேரி இதெல்லாம் ஒரு ஜாலியாக இருந்துட்டு அதில் ஒரு இன்றைக்கி நல்ல நிலைமையில் இருக்கிற ஒரு 7 பேரை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு ஒரு அவார்டு கொடுப்போம். அது வந்து 3 வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கோம். இது வந்து 3வது வருஷம். கிட்டத்தட்ட 4800 பேர் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. பண்ணிவிட்டு இப்போ ஒரு 4000 பேர் இங்கே வந்திருக்காங்க. வேல்ஸ் சல்யூட்.
ஃபேமிலியோட வந்திருக்காங்க, அது எப்படி பார்க்குறீங்க? ஃபேமிலியோட வந்து
ஆமாம், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஃபேமிலி மட்டும் இல்லை, குழந்தைங்களாம் கை குழந்தையெல்லாம் கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. அது பார்க்கும்போது சரி, நம்ம கல்லூரியில் படித்தவங்க கல்யாணம் ஆகி ஒரு லைஃப்பில் செட்டில் ஆகி குழந்த குட்டிகளோடு வர்றதுன்றது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
சேஞ்ச் மேக்கர் ஆரம்பிச்சு அதை பற்றி சொல்லுங்கள் sir.
விஜய்.
Change makers of Tamil Nadu அப்படின்ற ஒரு இனிஷியேட்டிவை இந்த நாளில் அறிவிச்சிருக்கிறோம். அது வந்து இப்போது சினிமாவில் தான் நிறைய ஹீரோக்கள்லாம் இருக்காங்கன்னு நம்ம எல்லோரும் நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் அது கிடையாது.
உண்மையிலேயே ரியல் ஹீரோஸ் யாருன்னா ஏழைங்களுக்கு உதவி செய்கிறவங்க, ஏழை மாணவர்களை படிக்க வைக்கிறவங்க, வாயிலா ஜீவன்களுக்கு சாப்பாடு போடுறவங்க, ஏன் ஒரு கர்ப்பிணி பெண்ணை வந்து இலவசமாக ஆட்டோவில் கூட்டிகிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்க்குற அந்த ஆட்டோ டிரைவரும் வந்து ஒரு ஹீரோ தான். ஸோ இந்த மாதிரி ஹீரோக்களெல்லாம் தேடி கண்டுபிடிச்சி அந்த தமிழ்நாடு சேஞ்ச் மேக்கர்ஸில் அவங்கள ரெஜிஸ்டர் பண்ணால் நாங்கள் அவங்கள எல்லாரையும் அழைச்சி அவங்கள இந்த நாட்டுக்கு எப்படி அவங்கள அறிமுகப்படுத்துறது, அவங்களுக்கு என்ன உதவி பண்ணுறது, அவங்கள எப்படி அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுன்றதை நாங்கள் செய்யறதுக்கு ஒரு பிளான் வச்சுருக்கோம். அந்த இனிஷியேட்டிவ் தான் இன்றைக்கி வேல்ஸ் சல்யூட்டில் ஆரம்பிச்சிருக்கோம்.
நீங்கள் தயாரிப்பாளராகவும் நடிகராகவும் மூத்த கலைஞராகவும் இருக்கீங்க. தற்போது நடிகர் விஜய் வந்து புதிய கட்சியை ஆரம்பிச்சிருக்காரு. அதை வச்சு உங்கள் கருத்து?
இது வந்து ஜனநாயக நாடு, ஓகேங்களா? ஸோ யார் வேணாலும் கட்சி ஆரம்பிக்கலாம், யார் வேணாலும் அரசியலுக்கு வரலாம். அவர் எனக்கு நெருங்கிய நண்பர், அவர் அரசியலுக்கு வந்தது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி, வரவேற்கிறேன்.
நீங்கள் நடிகராக இருந்து அவருக்கு ஒத்துழைப்பு கொடுப்பீங்களா? அவர் கட்சிக்கு எதனா ஆதரவு கொடுப்பீங்களா? அதை குறித்து.
இப்போதைக்கு நான் எந்த கட்சியிலையும் இல்லை, அதனால் அதை பற்றி நான் திங்க் பண்ணலை.
நடிகர் சரத்குமாரும்
ஏன்னா அப்பாவும் ஒரு மூத்த நடிகர், அதுவும் இல்லாமல் ஒரு பிரபல தலைவரோட கட்சியில் இருந்தவர், பழகினவர்.
புரட்சி தலைவரோடு நெருங்கி பழகினவர் 77ல்
அதனால் நீங்களும் எல்லா கட்சி நிர்வாகியோட நடிகர்களோட பழகுறீங்க. ஏன்னா இப்போ இருக்கிற வருங்கால யங்ஸ்டர்ஸ் வந்து ஒரு புது மாற்றத்தை எதிர்பார்க்குறாங்க. அதனால் நீங்கள் தயாரிப்பாளராகவும் நடிகராகவும் மூத்த கலைஞராகவும் இருக்கிறதுனால அவருக்கு எப்படி ஹோப் இருக்குது, அது குறித்து நீங்கள் எதனா அவருக்கு சப்போர்ட் பண்ணுவீங்களா சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்.
அதுதான் அவர் அரசியலுக்கு வந்ததை நான் வரவேற்கிறேன், சந்தோஷப்படுறேன். அவருடைய அது மட்டும் இல்லை, அவர் இன்றைக்கி பீக்கலாக இருக்கார், நிறைய சம்பளம் வாங்குகிற நடிகர். அவர் வந்து நான் இதோ 2 படத்தோடு நான் நடிக்க போகிறதில்ல, சமுதாயத்துக்கு சேவை செய்ய வரப்போகிறேன்றதை நான் ரொம்ப மதிக்கிறேன், வரவேற்கிறேன்.
சார், ஏற்கனவே சரத்குமாரும் வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்காரு.
செய்வார் நம்புறீங்களா?
அதே மாதிரி வந்து கமல்ஹாசன் வந்து இதுக்கு முன்னாடிலாம் இருக்காங்க. ஸோ எப்படி சார்
3 பேருமே எனக்கு ரொம்ப நெருங்கிய நண்பர்கள். 3 பேர்கிட்டையுமே நான் அடிக்கடி பேசிகிட்டு இருக்கிறேன். எனக்கு எல்லாரும் வரணும், நாட்டு மக்களுக்கு நல்லது பண்ணணும், அது யார் பண்ணுறாங்கன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு நம்ம ஹெல்ப் பண்ண வேண்டியது தான்.
உங்களோட ஓட்டு யாருக்காக சார்?
அது எப்படி சொல்ல முடியும்?
சொல்ல முடியாது சார்.
அது சொல்ல முடியாது.
சார், நீங்கள் ஃபியூச்சரில் எதனா அரசியல் தொடங்க, ஏன்னா எஸ்ஆர்எம் ஓனர் அரசியல் கட்சி தொடங்கி இருக்காரு, நீங்கள் எதனா பண்ணுறதுக்கு எதனா வாய்ப்பு இருக்கா
இப்போதைக்கு எந்த ஐடியாவும் இல்லைங்க, இப்போதைக்கு எந்த வாய்ப்பும் இல்லை. நான்
சார், தமிழ்நாட்டில் இருக்கிற பெரிய கட்சிகள்லாம் இருக்குங்க, ஏகப்பட்ட கட்சிகள் இருக்குது. அந்த கட்சிகளில் வந்து விஜய் வந்து முன் வருவாரா அப்படின்னு உங்களுக்கு எதிர்பார்த்தா இருக்கா?
இந்த காலகட்டத்துக்கு?
இல்லை.
எதுவுமே நம்ம கையில் இல்லை. இப்போ தான் தொடங்கி இருக்கிறாரு. அவர் செயல்பாடை பார்க்கணும், எப்படி பண்ணுறாருன்னு பார்த்துட்டு அவர் என்ன பிளான் வச்சுட்ருக்காருன்னு தெரியல. அதெல்லாம் பார்த்துட்டு தானே முடிவெடுக்க முடியும்.
சார், இப்போ விஜய் வந்து கட்சி ஆரம்பிக்கல, நிறைய இளைஞர்கள் அதில் இருக்காங்க. இப்போ இதை எப்படி பார்க்குறீங்க நீங்கள்? ஓகே.
இளைஞர் மத்தியில் ஒரு எழுச்சி
மத்தியில் எப்படி பார்க்குறீங்க? அவங்க அதாவது அவர் கட்சி இப்போ நிறைய அணிஞ்சிட்டு வராங்க. இளைஞர்களும் வந்து ஒரு எஃபோர்ட்டோட இது மும்முரமாக இருக்காங்க, எப்படியாச்சும் கொண்டு வரணுன்ற மாதிரி. இப்போ நீங்கள் எதிர்பார்க்குறீங்க மற்ற கட்சியை கம்பேர் பண்ணும்போது?
இல்லைங்க, ஒரு புது கட்சி தொடங்கியிருக்காரு, அவர் ஒரு யங்ஸ்டரு, நிச்சயமாக யங்ஸ்டர்ஸ்லாம் வரத்தான் செய்வாங்க. என்ன பண்ண போகிறாங்கன்னு பார்க்கணும் இல்லையா? அதுக்கு டைம் எடுக்குமே. இப்போ தான் நேற்று தானே ஆரம்பிச்சிருக்காரு.
சார், நடிகர் சங்கம் கட்டிடம் முடிஞ்சிருச்சா? வேலையெல்லாம் நடந்துச்சா? அது என்ன சார் எப்படி இருக்கு?
எந்த நிலைமையில இருக்குது சார்?
உங்களுக்கு யாருக்கும் தெரியாதா? நீங்கள் பார்த்தது இல்லையா?
உங்க வாயால சொல்லுங்களேன்
இப்போ
நடிகர் சங்கம்
சார். நீங்க அதுல ஒரு முக்கியமான
அதில் எல்லாமே விஜயகாந்தோட பேர் தானே சொல்கிறாங்க.
விஜயகாந்த் பேர் வேற வைக்கணும்னு ஒரு கோரிக்கை ஏற்றுக்காங்க.
அதெல்லாம் உங்களோட கருத்தை அதை சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்குமே சார். ஏன்னா விஜயகாந்த் சாரோட நெருங்கி நீங்க பழகிறவங்க, எப்படி அவரோட நடிகர் சங்கத்துக்கு நடிகர்களுக்கு நிறைய ஹெல்ப்
வேணாம், அதை விட்டுருங்க. நீங்கள் டேனியல்.
அவரால் தான் இந்த சங்கத்தை ஆரம்பித்ததுக்கு இடம் வாங்குறதுக்கு பணம் கொடுத்தவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். அவர் தான் அந்த இடத்த வாங்குறதுக்கு பணம் கொடுத்தாரு. அது வாங்கி அது கடனில் இருந்ததை அந்த கடனை அடைச்சவர் கேப்டன் விஜயகாந்த். ஸோ இன்றைக்கி ஒரு கட்டடம் பாதியில் நிற்கிது. கூடிய சீக்கிரம் அந்த கட்டடம் முடியணும், அதுதான் என்னுடைய ஆசை. அது யார் முடிக்கிறாங்க, எப்போ முடிக்கிறாங்க,
இப்போ முடிஞ்சால் புரட்சி கலைஞர் பேர் வைக்கிறதுக்கு நீங்கள் உங்களோட
நிச்சயமாக ஆதரவு உண்டு.
சார், இது வரைக்கும் இலவச கல்வி கொடுத்துருக்கீங்க, எவ்வளோ மாணவர்கள் சார் நீங்கள் கொடுத்துருக்கீங்க? அதே போல் இப்போ முன்னாள் மாணவர்கள் வந்திருக்காங்க. நீங்கள் ஒரு கருத்து சொல்லியிருந்தீங்க, அதை எதை கொடுக்க முடியும், முதல்ல கல்வி வந்து இலவசமாக கொடுக்கணும்னு.
நிச்சயமாக.
நீங்கள் அது கொஞ்சம் சொல்லுங்கள்.
இல்லைங்க, நிறைய பேருக்கு பண உதவி பண்ணிடலாம், ஆனால் கல்வி உதவி பண்ணோன்னு வச்சுங்க, அவங்க மட்டும் இல்லை, அவனுடைய குடும்பமே அதில் வந்து மேலே வந்துடுவாங்க. அது அவன் வந்து ஒரு நல்ல எஜுகேட் ஆனானா அவனால் ஒரு 10 பேருக்கு கல்வி கொடுக்க முடியும். ஸோ இந்த நாட்டுக்கே அது நல்லதாக போய் சேரும். இன்னொன்று, ஒரு காலேஜில் அட்மிஷன் கிடைக்கலன்னு வச்சுங்களேன், ஒரு குறைஞ்ச மார்க், நான் இதை நிறைய இதில் சொல்லியிருக்கேன், வேல்ஸ் பல்கலைக்கழகத்தை மற்ற பல்கலைக்கழகத்துலலாம் 98%, 97%, 95க்கு மேலே இருந்தால் தான் அப்ளிகேஷனே கொடுப்பாங்க. நம்ம வந்து அந்த மாதிரி கிடையாது. நம்ம வந்து ஜஸ்ட்டு பாஸ் ஆகியிருந்தால் கூட அப்ளிகேஷன் கொடுத்து அவங்களுக்கு அட்மிஷனை கொடுத்து அவங்கள படிக்க வச்சு அவங்களுக்கு டிகிரியை கொடுத்து அவங்களுக்கு வேலை வாங்கி கொடுக்குறது தான் வேல்ஸ் பல்கலைக்கழகத்தினுடைய வேலை. அதைத்தான் நான் செஞ்சிட்ருக்கேன். ஏன்னா நான் அந்த பேக்ரவுண்ட்லேருந்து வந்ததுனால, மார்க் ரொம்ப கம்மியாக எடுத்துகிட்டு வந்ததுனால, அந்த மாதிரி யாரும் இப்போ மார்க் கம்மியாக எடுத்துகிட்டு காலேஜ் அட்மிஷன் கிடைக்கலன்னு வச்சுங்க, அவனுடைய நிலைமை என்ன ஆகும், அவனுடைய எதிர்காலம் என்ன ஆகும், அவன் எந்த வழிக்கு அவன் தள்ளப்படுவான், அவனாக சமுதாயம் அவனை தள்ளி விட்டுடும். ஸோ அந்த ஒரு இது அந்த மாதிரி அவனுங்க வந்து வருங்கால சமுதாயினர், யங்ஸ்டர்ஸு, யூத் வந்து கெட்டு போயிடக்கூடாது, தவறான வழியில் போயிடக்கூடாது அப்படின்ற ஒரே காரணத்தினால தான் மார்க் கம்மியாக இருக்கிறவங்களையும் நம்ம வேல்ஸ் பல்கலைக்கழகத்தில் சேர்த்து அவங்களுக்கு கல்வி கொடுத்துட்ருக்கோம்.
இது வரைக்கும் நாடக கலைஞர்களில் எவ்வளோ மாணவர்கள் சார் படிச்சிருக்காங்க?
எவ்ரி இயர் வந்து 100 பேருக்கு கொடுத்துட்ருக்கோங்க. பெப்சிக்கு ஒரு 50 பேருக்கு கொடுத்துட்ருக்கோம். Directors union, Agaram foundation, Maatram foundations, இந்த மாதிரி நிறைய பேருக்கு கிட்டத்தட்ட ஒரு 500 பேரை வந்து எவ்ரி இயர் படிக்க வச்சுட்ருக்கோம். இது வரைக்கும் ஒரு 10,000 பேர் ஃப்ரீயாக படிச்சுட்டு வெளியே போயிருக்காங்க.
இதே மாதிரி பத்திரிகை துறையில் இருக்கிற நண்பர்கள் நலிந்த பத்திரிகையாளர்லாம் இருக்காங்க. அவங்க பிள்ளைகளுக்கு அவங்க சார்ந்தவங்களுக்கு எவ்வளோ பேர்?
இல்லை, எல்லாருக்கும் கொடுத்துருக்கோங்க. பத்திரிக்கை யூனியன் இவங்க தினமலரெல்லாம் இருக்காங்க. கவிதா ஒரு தலைவராக இருக்காங்க. அவங்களாம் நிறைய பேர் அனுப்பிட்டு இருக்காங்க. அவங்களே நாங்கள் படிக்க வச்சுட்டு தான் இருக்கோம்.
Thank you sir.
Okay, நன்றி சார், நன்றி sir.
Thank you sir. Thank you.
Thank you, thank you, thank you.
Okay, தேங்க்யூங்க, thank you.
Thank you sir.